குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்காக அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 15,000த்திற்கான கொடுப்பனவு உறுதியானது. கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் வழங்கும் வாக்கினால் அதனை பாதுகாக்க ரணிலினால் இயலும்.
இலங்கையின் தேர்தல் வரலாற்றில் தனிநபர்களாக சிலர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தாலும் நடைபெறப்போகின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் முதற் தடவையாக ஒட்டுமொத்த தமிழ் மக்களினதும் சார்பில் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். ஒரு தேசம் அல்லது நாங்கள் சொல்லுகின்ற ஒரு தேசிய இனம் என்பதற்கு அது பேசுகின்ற மொழி, அதனுடைய வாழ்விடம், அதனுடைய பண்பாடு எவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றதோ அதே அளவுக்கு நாங்கள் ஒரு தேசிய இனம், நாங்கள் ஒரு தேசம் என்கின்ற உணர்வு நிலை மிக முக்கியமானது. முள்ளிவாய்க்காலில் யுத்தம் முடிவடைந்ததற்கு பின்னர் ஸ்ரீலங்கா அரசினுடைய திட்டமிட்ட நிகழ்ச்சி நிரலினால் தமிழ் தேசியம் சிதைக்கப்பட்டு வருகின்றது. சாதியாக, மதமாக, பிரதேச ரீதியாக மக்கள் துண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் மீளவும் நாங்கள் தமிழ் தேசியர்களாக, தமிழர் தேசமாக ஒருங்கு திரள்வதற்கு இந்த பொது வேட்பாளர் அவசியமாகின்றார். அதன் அடிப்படையிலேயே முக்கியமான தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து உருவாக்கிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு ஒரு பொது வேட்பாளராக அரியநேத்திரன் அவர்களை நிறுத்தி இருக்கின்றது. நாளுக்கு நாள் மக்களிடையே அவரது சங்கு சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்கின்ற மனோநிலை அதிகரித்து வருவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே சமயம் எங்கே தமிழினம் மீளவும் ஒருங்கிணைந்து விடுமோ, தமிழ் தேசிய உணர்வு பலம் பெற்று அவர்கள் தேசமாக திரண்டு விடுவார்களோ என்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய தரப்புகள் அவற்றை சிதைப்பதற்கான, பொது வேட்பாளரை எள்ளி நகையாடுவதற்கான, அந்த கோட்பாட்டை பலவீனப்படுத்துவதற்கான முயற்சிகளில் இறங்கியுள்ளன. குறிப்பாக தமிழரசு கட்சியின் ஒரு சாரார் மிக மூர்க்கத்தனமாக பொது வேட்பாளர் என்கின்ற எண்ணக்கருவை சிதைக்க முற்படுகின்றார்கள். எதிரிக்கு சேவகம் செய்வதற்கான முயற்சிகளில் முழுமூச்சமாக இறங்கி இருக்கின்றார்கள். இங்கே தமிழரசு கட்சியின் தலைவர்கள் குழம்பி இருக்கின்றார்கள் என்கின்றது தெளிவு. சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாக முடிவெடுத்திருப்பதாக ஒருவர் சொல்கின்றார். இன்னொரு தலைவர் நாங்கள் மிக தீர்க்கமாக பொது வேட்பாளரை ஆதரிப்போம் என்கின்றார். இன்னொருவர் வரவிருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனங்களை எல்லாம் நாங்கள் படித்து பார்த்துத்தான் நாங்கள் முடிவெடுக்கப் போகின்றோம் என்று சொல்லி சொல்லுகின்றார்.
தமிழரசு கட்சியினுடைய தலைவர்கள் குழம்பி இருக்கின்றார்களே தவிர அதனுடைய தொண்டர்கள் குழம்பவில்லை என்கின்றது கண்கூடு. நேற்று யாழ்ப்பாணத்தில் தமிழரசு கட்சியினுடைய ஒரு தலைவர்களில் ஒருவனான சுமந்திரன் அவர்கள் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக வெளிப்படையாக ஆணித்தரமாக பேசி வருகின்ற சுமந்திரன் அவர்களுடைய பிரதேசமாக கருதப்படுகின்ற வடமராட்சியில் உடுப்பிட்டியில் சஜித் பிரேமதாச அவர்களுக்கான கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருந்தது. ஒரு ஈ காக்கா கூட உட்காராத நிலையில் அந்த கூட்டம் கடைசி நேரம் ரத்து செய்யப்பட்டது. சஜித் பிரேமதாசாவுக்கு வாக்களிப்போம், வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழரசு கட்சி கோரியிருக்கக்கூடிய நிலையில் அந்த பிரதேசத்தை சேர்ந்த அவர்களது தொண்டர்கள் அங்கு சென்றிருந்தால் கூட அந்த நிகழ்ச்சி நடைபெற்றிருக்க முடியும். ஆகவே இந்த தலைவர்களினுடைய சொல்லை, சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு அளிப்போம் என்கின்ற அவர்களுடைய நிலைப்பாட்டை அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் கூட ஏற்காத நிலையிலேயே இருக்கின்றார்கள். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற ஒரு நிலை உருவாகி வருகின்றது. வெறுமனே தமிழரசு கட்சியினுடைய இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர்களை மாத்திரம் நாங்கள் இங்கே குறிப்பிட முடியாது. சில தூதரகங்கள் கூட சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்குமாறு மறைமுகமாக வற்புறுத்துகின்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இடத்தில் யார் ஜனாதிபதியாக வரப்போகின்றார் என்கிறது அல்ல பிரச்சனை. எல்லோருடைய பிரச்சனையும் மீளவும் தமிழர்கள் ஒரு தேசமாக திரண்டுவிடப் போகின்றார்களோ என்கின்ற அச்சம்தான். ஆகவே இந்த எதிர்பிரச்சாரங்களை எல்லாம் அரசினுடைய ஊதுகுழலாக இருக்கின்றவர்களே செய்கின்றார்கள் என்கின்றதை கருத்திற்கொண்டு அவற்றை புறமொதுக்கி ஒட்டுமொத்த தமிழ் தேசத்தினுடைய குரலாக இந்த சங்கநாதம் ஒலிக்க வேண்டும். சங்கு சின்னத்துக்கு அனைவரும் வாக்களிக்க வேண்டும். இந்த தேர்தல் முடிவுகள் 21ஆம் தேதிக்கு பிறகு வரவிருக்கின்ற பொழுது நாங்கள் தமிழர் தேசமாக ஒருங்கு திரண்டுட்டோம், மீளவும் நாங்கள் மிடுக்குடன் நிமிர்ந்துள்ளோம் என்கின்ற செய்தி உலகத்திற்கு பறைசாற்றப்படும்.
அண்மையில் வந்த அருண் திசாநாயக்க வந்து வீரசிங்க மண்டலத்தில் தென்னிலங்கை மக்கள் என்னோட சேர்ந்துட்டார்கள், வடக்கு மக்களும் வந்து இந்த எலெக்ஷனில் ஆதரவிக்கணும் ஒரு விரட்டு துணியில வந்து உரையாற்றிட்டு போயிருக்காரு. அது தொடர்ந்து உங்களோட நிலைப்பாடு சொல்லுங்க.
அவருடைய கருத்து ஒரு வகையான மிரட்டும் தொனி மாத்திரமல்ல, தென்னிலங்கையை நீங்கள் வீணாக பகைக்கப் போகின்றீர்கள் என்ற ஒரு சாரப்படத்தான் அந்த கருத்து கூட அவருடைய கருத்து இருந்தது. உண்மையில் அது அவருடைய பாரம்பரியமான அந்த JVP என்கின்ற கட்சியில் இருக்கக்கூடிய அந்த இனவாதம் தான் அது. உண்மையில் 13வது திருத்தச் சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட மாகாண சபை எங்களுக்கான தொடக்க புள்ளியுமே இல்லை என்று சொல்லி தமிழ் அரசியல்வாதிகள் சொல்லி வருகின்ற நிலையில் தென்னிலங்கையில் அப்பொழுது சந்திரிகா அம்மையாருடைய கணவர் விஜயகுமார் அந்துக்கா அவர்கள் இந்த 13வது திருத்தச் சட்டத்தை ஆதரித்தார். அதே மாதிரி தமிழ் மக்களினுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்ட விக்ரமபாகு கருணாரட்னாவும் அதனை ஏற்றுக்கொண்டார். தென்னிலங்கையில் இவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்கிறதற்காகவே ஜேவிபியினர் விஜயகுமார் அதுங்கா அவருடைய தொண்டர்களை சுட்டுக் கொன்றார்கள். அதே மாதிரி விக்ரமபாகு கருணாரட்னாவினுடைய தொண்டர்களை கூட அவர்கள் சுட்டு படுகொலை செய்தார்கள். உண்மையில் அப்போது இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைச்சர் ரஞ்சன் விஜயரத்னாவுடன் விக்ரமபாகு கருணாரட்ன அவர்கள் உதவி பெற்றுத்தான், ஆயுத ரீதியான உதவி பெற்றுத்தான் தனது தொண்டர்களை காப்பாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் அவருக்கு இப்பொழுது எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அங்கே அனுர பேசியது இனவாதம் அல்ல, அவர் இனவாதி இல்லை என்று சொல்லி அவர்களுக்கு வெள்ளை பூசுவதற்கு, வெள்ளை அடிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள். உண்மையில் எங்களுடைய தலைவர்கள் தென்னிலங்கை அரசியல்வாதிகளுடைய பிரச்சாரகர்களாக இருக்கின்றார்களே தவிர தமிழ் மக்களினுடைய எண்ண கருவை, அவர்களுடைய மன ஓட்டத்தை பிரதிபலிப்பவர்களாக இல்லை என்கின்றது கவலைக்குரிய விடயம்.